அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. AS SALIHATHUL RAIZANA, இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மகத்தான துவா, பெற்றோருக்கு நம்ம செய்ய வேண்டிய துவா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஷஹீரா. பொருள்: என்னுடைய இரட்சகனே, நான் சிறுவனாக இருந்தபோது என் பெற்றோர் இருவரும் என்னை வளர்த்தது போன்று அவ்விருவருக்கும் நீ அருள் புரிவாயாக. பலன்கள்: பெற்றோர் உயிருடன் இருக்கும்போதும் இறந்துவிட்ட பின்னரும் அவர்களுக்காக துஆ செய்து கொண்டே இருப்பது மக்களின் கட்டாய கடமையாகும். பெற்றோரின் அன்பை பெறாதவர் அல்லாஹுவின் அன்பை பெற முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். எனவே பெற்றோருக்கு எவ்வாறு துஆ செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலாவே நமக்கு கற்றுத்தருகிறான். ஒருவர் மேற் கூறப்பட்ட துஆவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் கேட்டு வந்தால் அவர் அல்லாஹுடைய கடமையையும் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையையும் நிறைவேற்றியவராக ஆகிவிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு தஆலாவை புகழ்ந்து அவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண்ணியமிக்க அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் செவ்வையான இம்மார்க்கத்தின் பாதுகாவலராகிய அன்னாரின் குடும்பத்தினர், தோழர்கள், அன்னாரை பின்பற்றியவர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறுகிறோம். இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.